தமிழ்நாட்டில் இரும்பு காலம் தொடங்கப்பட்டதுன்னு நான் சொன்னப்போ அந்த கருத்தை வந்துட்டு இவங்க எதிர்த்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த கருத்துக்காக தமிழ்நாடு அரசு சார்பில் எனக்கு ஒரு விருதோ ஒரு அங்கீகாரமோ இது வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் கொடுக்கப்படலை. ஆனால் நான் சொன்ன கருத்தை பின்னாடி வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து அறிவிக்கிறார்.
ம்.
இப்போ நான் சொன்ன கருத்து சரி, அந்த அரசாங்கம் வந்து ஒத்துக்குது, ஆனால் எனக்கு எதுவுமே கிடையாது. இன்னொரு நபர் சொன்ன கருத்து இந்த மண்ணுக்கு எதிரானது, தவறானது, ஆனால் அதை சொன்ன நபருக்கு டாக்டர் பட்டம், அரசாங்க வேலை கொடுக்கப்படுது. அப்போ அந்த அரசாங்கம் யாருக்கானது? இப்போ இங்கே வந்துட்டு நீங்கள் வந்து வளமாக இருக்கணும்னா உங்களுக்கு அரசாங்கம் காட்டக்கூடிய அல்லது திராவிடம் காட்டக்கூடிய ஒரு வழி என்னன்னா, தமிழனை பற்றி நீங்கள் எவ்வளவு தவறாக பேச முடியுமோ ஒரு போட்டி வைக்கிறாங்க. எவ்வளவு மோசமாக எவ்வளவு கேவலமாக யார் பேசுகிறாங்களோ அவங்களுக்கு அந்த உயர்ந்த இடங்கள் கொடுக்கப்படும். அந்த போட்டியிலையும் கூட thamilargal வந்து பங்கேற்றாங்கன்னா அவங்களுக்கு வந்து பிச்சு தான் போடுவாங்க. அந்த போட்டியில் தெலுங்கர்கள் யார் வர்றாங்களோ, இப்போ வந்துட்டு இப்போ தலைவராக இருக்கக்கூடிய நபராக இருக்கட்டும், இல்லை உமாராணி மாதிரியான நபர்களாக இருக்கட்டும், இவங்களுக்குலாம் ஒரு பெரிய ஒரு ஒளிமயமான எதிர்காலம் இருக்குது. அதனால இவங்க வர்றாங்க. இப்போ திடீர்னு இவங்க ஒன்றும் வர்றது இல்லைல்ல, இல்லைங்களா?
ம். ம்.
நல்லா இருக்கிற மனுஷன் ஏன் சட்டையை பிச்சுக்கணும்? சட்டையை பிச்சா காசுன்னு சொல்கிறாங்க, பிச்சுக்கிறாங்க, அவ்வளோதான்.